ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் எல்லாருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரம் ஒன்று இரண்டு. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். இங்கே தாவீது கர்த்தரை மேய்ப்பராய் பார்க்கிறார். கர்த்தர் நம் மேய்ப்பராய் இருக்கும் பொழுது நமக்கு தாழ்ச்சி என்பது இல்லை. ஒரு மேய்ப்பன் என்பது என்பவன் தன் ஆடுகளை எப்படி பராமரிக்கிறானோ அதே போல ஆ- கர்த்தராகிய ஆண்டவரும் நம் நம்முடைய மேய்ப்பராக இருக்கிறார். அவர் மேய்ப்பராக இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்காது. ஏன்னா ஒரு மேய்ப்பன் ஒரு ஆடுகளை எப்படி அந்த புல்லுள்ள இடங்களுக்கு கொண்டு போய் அதை சாப்பிட வைக்கிறானோ அதே போல் கர்த்தரும் நம்முடைய அனுதின தேவைகள் யாவையும் தினமும் சந்திக்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு ஒரு நாளும் காலையில் எழுந்து நம்ம சொல்லணும், கர்த்தாவே நீர் என் மேய்ப்பராக இருக்கிறார், இன்னைக்கு என் வாழ்க்கையில் குறை ஒன்றும் இல்லை என்று நம்ம சொல்லும்போது நிச்சயமாய் கர்த்தர் நம் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் நிறைவாக்குகிற தேவனாய் இருக்கிறார். சரீர பிரகாரமான குறைகள் இருக்கலாம், ஆவிக்குரிய தேவைகள், இவை எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவை தேற்றுகிற தேவனா இருக்கிறார். சோர்ந்து போயிருப்போம், யா யாருமே நமக்கு இல்லையே, நம்ம கஷ்டப்பட்டு கொண்டிருப்போம், நம்ம உதவி செய்வா யாரும் இல்லை, நம்ம விழுந்து கிடந்தா நம்ம தூக்க யாருமே இல்லையே என்று சொல்லி நம்ம கஷ்டப்பட்டிருப்போம். ஏன் தான் இந்த உலகத்தில் வாழ்கிறோமோ, என்ன நடக்குமோ என்று நம்ம பயந்து கொண்டு இருப்போம். அதான் ஆனாலும் கர்த்தர் நம்மை சொல்கிறார், கர்த்தர் நம்மை தேற்றுகிற தேவனாக இருக்கிறார். என்னதான் ஆயிரம் மனுஷர்கள் நம்மை தேற்றினாலும் அது கர்த்தர் தேற்றுகிற தேற்றுதலுக்கு அது ஈடாகாது. ஒருவன் தன் தாய் தேற்றுறது போல நான் உன்னை தேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நம்ம சோர்ந்து போய் படுத்திருக்கலாம், இனி வாழ முடியாது என்று நினைக்கலாம், இனி நமக்கு வாழ்வதற்கு வழி இருக்குதா என்று கூட நினைக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்ம அந்த வழியில நம்ம அப்படியே விட்டுற மாட்டார். நம்ம சோர்ந்து போகாம நம்மளை தேற்றி நம்மை தூக்கி எடுத்து நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் தம் நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. நம்மளுக்கு ஒரு நேரத்தில் வழி, ஆண்டவரே நான் என்ன செய்வேன், எங்கே போவேன்னு கூட யோசிக்கலாம். எனக்கு எதுவுமே செய்ய தெரியல ஆண்டவரேன்னு யோசிக்கும் போது நான் என்ன செய்யணும்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது நம்ம நிச்சயமாக நமக்கு ஒரு வழிகாட்டுகிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவரே நான் யார்கிட்ட போய் கேட்பேன், என்ன பண்ணுவேன்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அப்படி யோசிக்கிற நேரத்தில் கடவுள் சமூகத்தில் உட்காந்து நம்ம ஜெபம் பண்ணும்போது நிச்சயமாய் அதற்குரிய ஒரு வாசலை கர்த்தர் நமக்கு திறக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவரே ஒரு வழி கூட இல்லை ஆண்டவரே, நான் என்ன பண்ண போறேன்னு எனக்கே தெரியல, யார் எனக்கு உதவி செய்வான்னு எனக்கு தெரியலையேன்னு சொல்லி நம்ம கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நீதியின் பாதை, நம்ம எந்த பாதையில நடத்தணும்னு கர்த்தரை தெரியும். அவர்கிட்ட நாம் ஒப்பு கொடுக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் நம்மை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும் என்று வேதத்தில் பார்க்கிறோம். நம் மரணம் போன்ற சூழ்நிலையில நடந்து போகலாம். மரணத்தின் வியாதி என்ற மரணம் என்ன கூறா இருக்கலாம், இல்லை பிரச்சனை, ஆண்டவரே என்னை அமிழ்த்து போகிறதே, இனி என்னால் வாழ முடியுமா என்று கூட யோசிக்கலாம். ஆனாலும் அப்படி எலியா கூட சூரச்செடியில கீழே பட்டுன்னு, ஏசப்பா இந்த வாழ்க்கை எனக்கு போதும், என்னை எடுத்துக்குங்க என்று சொல்றாங்க. ஆனால் ஆண்டவர் எலியாவை குறித்து ஒரு சித்தம் வைத்திருந்தார். எலியாவே எழுந்து புசி, நீ போ, இன்னும் போக வேண்டிய தூரம் இருக்கிறது, உனக்கு உனக்குரிய காரியத்தை நீ செய் என்று ஆண்டவர் சொல்கிறார். நாம கூட ஒரு நேரத்தில் சோர்ந்து மரணத்தின் மரணத்தின் பிடியில கூட இருக்கலாம். கர்த்தாவே என்னை எழுந்தருளும் என்று நம்ம கூப்பிடும் பொழுது நிச்சயமா நம்ம ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். நம்ம மரணம் போன்ற சூழ்நிலை போல ஆபத்தான காரியம், யாருன்னா நமக்கு உதவி செய்ய முடியாது, மனுஷன் கூட உதவி செய்ய முடியாது, டாக்டர் கூட உதவி செய்ய முடியாது, தலை போகிற பிரச்சனை கூட நம்ம சொல்லுவோம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் தாவீது சொல்லுகிறார், நான் மரண இருள் பள்ளத்தாக்கில ந நடந்தாலும் நடக்கிற சூழ்நிலை வரும், ஆனாலும் நம்ம பயப்படக்கூடாது. ஏன்னா கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய கோலும் அவருடைய தடியும் நிச்சயமாய் நம்மை தேற்றும். ஒரு நாளும் கர்த்தர் நம்மை விட மாட்டார். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று வேதத்தில் பார்க்கிறோம். நம்மளோட நம்ம வாழ்ந்தா சத்துரு என்பவன் நம்மளுடைய எதிரியா இருக்கிறான். நம்ம வாழ்றது அவனுக்கு பிடிக்காது. எதனா ஒரு பிரச்சனை கொண்டு வந்து எப்படி நம்மளை கீழே தள்ளிடலான்னு நினைப்பான். வியாதியா இருக்கலாம், இல்லை மனுஷங்களால் வந்த போராட்டமாக கூட இருக்கலாம். மனுஷங்க நினைப்பாங்க இவன் வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சுன்னு நினைப்பாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவங்க கண்களுக்கு முன்பாக நம்ம யார் முன்னாடி வெட்கப்பட்டோமோ, யார் முன்னாடி தலை குனிஞ்சோமோ, யார் முன்னாடி அவமானப்பட்டோமோ, அவங்களுக்கு முன்னாடி தான் கர்த்தர் நம்மளுக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்தி நாம் அவங்களுக்கு முன்னாடி நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய பாத்திரம் நிரம்பி வழி நம்முடைய ஆவிக்குரிய ஆசீர்வாதங்கள் மற்றவங்களுக்கு வழிந்தோடுகிற ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். நம்மை மாத்திரம் ஆசீர்வதிக்கிறதில்லை, நம்முடைய மூலியமாய் மற்றவர்களையும் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். அடுத்து, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும், நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன்னு சொல்றாங்க. என் ஜீவனுள்ள நாள், நம்ம உயிரோடு இருக்கிற நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும் என்று வேதத்தில் சொல்லியது. நம்ம யோசிக்கலாம், நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக நம்மளுக்கு வியாதி தான் வருது, பிரச்சனை தான் வருது, கஷ்டம்தான் வருது, கண்ணீர் தான் வருது, இதெல்லாம் மாறுமா நினைக்கலாம். ஆனால் ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்லுது? நம்முடைய ஜீவன் உள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தான் நம்மளை தொடரும் என்று சொல்லியது. பிசாசானவன் நம்ம கண்களுக்கு முன்பாக போராட்டங்களை கொண்டு வந்து தான் நம்மளை பார்க்கிறான். ஆனால் ஆண்டவர் நம்ம அது பிசாசு அந்த க நம்முடைய கர்த்தர் நம்ம கொடுக்கிற அந்த நன்மையான ஆசீர்வாதங்களை, கிருபையான ஆசீர்வாதங்கள் நம்மை பின்தொடர்ந்து வருகிறது என்று நமக்கே தெரியல. என் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நன்மையும் கிருபையும் தொடர செய்கிறார். நம்ம சூழ்நிலையை பார்த்து தான் நம்ம பயப்படுறோமே தவிர கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிற ஆசீர்வாதங்களை நம்ம பார்க்கதே இல்லை. கர்த்தர் நம்முடைய ஆசீர்வாதம் வைத்திருக்கிறத நம்ம பார்க்கும் பொழுது இந்த சூழ்நிலை ஒரு பெருசாவே தெரியாது. நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது. நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்கிறது. அது தேவனோடு நித்திய நித்தியமாய் வாழ்கிற வாழ்க்கை. அந்த வீட்டில் நித்தியமான சந்தோஷம், சமாதானம் இருக்கிறது. நம்ம மரணத்தை குறித்து பயப்படக்கூடாது. மரணத்தை இயேசுப்பா பிள்ளைங்க எப்பவுமே மரணத்தை குறித்து பயப்பட மாட்டாங்க. இங்கேருந்தா நம்ம ஏசப்பாவோட இருக்கிறோம், அங்கேருந்தா நித்திய நித்திய காலமாக அவரோடு அவரை ஆராதித்து கொண்டு அவரை துதித்து கொண்டு இருப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாங்க.
ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். அல்லேலூயா. ஆமென். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆமென். அப்படி எல்லாரும் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம்.